வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். அதாவது தமிழகத்தில் மொத்தம் 42 கட்சிகளோட அங்கீகாரத்தை வந்து தேர்தல் ஆணையம் வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. இந்திய அளவுக்கு மொத்தம் 474 கட்சிகள். அதில் தேசிய கட்சிகள் அப்படிங்கிற கான்செப்டில் 6 வருது. பேலன்ஸு 67 மாநில கட்சிகள், திமுக எல்லாம் உள்பட. பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு 3000 கட்சிகளுக்கு மேலே இருக்கிறாங்க இந்திய அளவுக்கு. எல்லாத்தையுமே வந்து இன்னைக்கு அங்கீகாரத்தை வந்து ரத்து செய்து விட்டார்கள் தேர்தல் ஆணையம். என்னென்னு கேட்டால் 6 வருஷமாக போட்டியிடல, ரெண்டாவது செலவு கணக்கு அவங்க ஒழுங்காக காமிக்கவே இல்லை. அதான் காரணம், ரெண்டே காரணம். மற்றபடி அதில் 42 கட்சிகளை போட்டியிட்டு மற்றபடி பேரூராட்சி, மாநகராட்சி, மற்ற சோன்ஸு எம்எல்ஏ இருந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சி அப்படிங்கிற சமயத்தில் மமக, அதான் மனிதநேய மக்கள் கட்சி, ஜவாஹிருல்லா பிரிவு. ரெண்டாவது வந்து கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, ஈஸ்வரன் பிரிவு. ரெண்டுலையுமே எம்எல்ஏ இருக்கிறாங்க. ஆனால் ரெண்டு பேருமே வந்து உதய சூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு ஜெயிச்சவங்க. அவர்களுக்கென்று ஒரு தனி சின்னத்தில் போட்டியிட்டு அவர்கள் ஜெயிக்கவே கிடையாது. அதன் அடிப்படையிலையும் அந்த ரெண்டு கட்சியுமே 42 கட்சிக்குள்ள பேலன்ஸ் 40 கட்சி போக இந்த ரெண்டு கட்சி மெயின் கட்சி. அந்த கட்சியை வந்து இன்னைக்கு அங்கீகாரம் ரத்து செய்தாகிவிட்டது அப்படின்னு அறிவிச்சாச்சு. இதற்கு வந்து ஜவாஹிருல்லா வந்து ரொம்ப மிகப்பெரிய போராட்டமான விஷயமா இன்னைக்கு பேட்டி கொடுத்துருக்காரு. அப்படி ஒரு சட்டமே கிடையாது அப்படிங்கிறார். 2021 உச்சநீதிமன்றத்தில் நடந்த ஒரு வழக்கில் வந்து தவறான பொய்யான தகவல், ஏமாற்று ரீதியான மோசடி ரீதியான ஒரு கட்சி பதிவு செய்யப்பட்டாதான் வந்து நீக்க முடியும் ஒழிய நாங்கள் அப்படிப்பட்ட கட்சியே கிடையாது அப்படிங்கிறத சொல்லிட்டு, மற்றபடி மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 29A 5வது உட்பிரிவுன்னு சொல்லிவிட்டு அதெல்லாம் பல விதமாக சொல்கிறார். அதனால வந்து நாங்கள் வந்து உச்சநீதிமன்றத்தில் போராடுவோங்க, அதுக்கு என்ன அப்படிங்கிறத போராடுவோம். மற்றபடி வந்து இதில் வந்து ஏகப்பட்ட அரசியல் கலந்துருக்கிறது அப்படிங்கிறது ஜவாஹிருல்லாவினுடைய மிகப்பெரிய ஒரு கருத்தாக இருந்துகிட்டு இருக்கு. இருக்கலாம், ஜவாஹிருல்லா மனிதநேய மக்கள் கட்சிங்கிறது ஒரு இஸ்லாமிய கட்சி, உதயசூரியனே நம்பி இருக்கக்கூடிய கட்சியாக இருந்தாலுமே சரி, எப்படியாவது ஒரு வகையில் அது உடைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதே மாதிரி கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியும் அதுவும் உதயசூரியன் சின்னத்தில் போட்டிட்டு இருக்கனால கட்டாயமாக இரு கட்சிகளையுமே டோட்டலாக சேர்ந்து பேலன்ஸ் 40 கட்சி எல்லாத்தையும் டோட்டலாக அழிச்சிடலாம் அப்படின்னு தேர்தல் ஆணையம். ஏன்னா தேர்தல் ஆணையங்கிறது இன்றைக்கி வந்து ஒன்றும் கிடையாது, எல்லாம் பாஜகவோட கை கூலியாக தான் இருந்துட்டு இருக்கு. எங்கே பார்த்தாலும் வாக்கு திருட்டு நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஒரு அடுத்த மாதத்துக்கு தமிழகத்திலையும் வாக்கு திருத்தம், அது திருத்தம் என்பதை விட திருட்டு அப்படிங்கிறத சொல்லலாம், அந்த அளவுக்கு போயிட்டு இருக்காங்க. பலவிதமான உண்மைகளை வந்து ராகுல் காந்தி போட்டு உடைச்சிட்டு இருக்கிறார். இதனால் ஒரு பொச்சரிப்பு, ஒரு போராமையின் வெளிப்பாடாக கூட.